சாமியே சரணம் சாமியே சரணம் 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 முருகையா. சாமியே சரணம் சாமியே சரணம் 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 முருகையா. திங்கட்கிழமை உன்னை தேடி திருச்செந்தூருக்கு வந்தேனே. திங்கட்கிழமை உன்னை தேடி திருச்செந்தூருக்கு வந்தேனே. அள்ளி தந்திடும் வள்ளல் உன்னை அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. அள்ளி தந்திடும் வள்ளல் உன்னை அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. செவ்வாய்க்கிழமை உன்னை தேடி திருப்பரம் குன்றம் வந்தேனே. செவ்வாய்க்கிழமை உன்னை தேடி திருப்பரம் குன்றம் வந்தேனே. தெய்வ யானை திருமண கோலம் அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. தெய்வ யானை திருமண கோலம் அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. புதன் கிழமை உன்னை தேடி சுவாமி மலைக்கு வந்தேனே. புதன் கிழமை உன்னை தேடி சுவாமி மலைக்கு வந்தேனே. அப்பன் மகிழ மந்திரம் சொன்ன அழகை கண்டு வியந்தேனே. அப்பன் மகிழ மந்திரம் சொன்ன அழகை கண்டு வியந்தேனே. வியாழக்கிழமை உன்னை தேடி பழமுதிர்ச்சோலைக்கு வந்தேனே. வியாழக்கிழமை உன்னை தேடி பழமுதிர்ச்சோலைக்கு வந்தேனே. பழத்துக்காக கிழவனான கதையை கேட்டு மகிழ்ந்தேனே. பழத்துக்காக கிழவனான கதையை கேட்டு மகிழ்ந்தேனே. வெள்ளிக்கிழமை உன்னை தேடி திருத்தணிக்கு வந்தேனே. வெள்ளிக்கிழமை உன்னை தேடி திருத்தணிக்கு வந்தேனே. சாந்தம் தவழும் தரிசனத்தை அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. சாந்தம் தவழும் தரிசனத்தை அங்கே கண்டு மகிழ்ந்தேனே. சனிக்கிழமை உன்னை தேடி பழனி மலைக்கு வந்தேனே. சனிக்கிழமை உன்னை தேடி பழனி மலைக்கு வந்தேனே. பஞ்சாமிருதம் பாலில் தேனில் குளிக்கும் அழகை கண்டேனே. பஞ்சாமிருதம் பாலில் தேனில் குளிக்கும் அழகை கண்டேனே. ஞாயிற்றுக்கிழமை உன்னை தேடி நானும் புறப்படும் வேளையிலே. ஞாயிற்றுக்கிழமை உன்னை தேடி நானும் புறப்படும் வேளையிலே. வேலுடன் மயிலுடன் நேரில் வந்தாய் என்னே உந்தன் கருணையப்பா. வேலுடன் மயிலுடன் நேரில் வந்தாய் என்னே உந்தன் கருணையப்பா. சாமியே சரணம் சாமியே சரணம் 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 முருகையா. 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 சரணம் சரணம் முருகையா. சரணம் சரணம் முருகையா. சரணம் சரணம் முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் முருகா போற்றி. சகல செல்வங்கள் அருளும் ஷண்முகா போற்றி போற்றி.